வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு வந்து தன்னம்பிக்கை பற்றின ஒரு கதையை பற்றி தான் நம்ம இந்த Vasanth Info சேனலில் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே தன்னம்பிக்கைங்கிறது கண்டிப்பாக தேவைப்படுற ஒரு விஷயமா தாங்க இருக்குது. நம்பிக்கை தான் முக்கியம்னு சொல்லுவாங்க. அதே போல் தான் தன்னம்பிக்கைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுக்கு நான் ஒன்று சொல்லணும்னா, நம்ம இப்போ ஒரு பேருந்தில் போயிட்டுருக்குறோம்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம வந்து டிரைவர் மேலே உள்ள முழு நம்பிக்கையில் தான் நம்ம வந்து போகிறோம். அதுவே நீங்கள் அந்த டிரைவராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கை மட்டும் போதாதுங்க, தன்னம்பிக்கைங்கிறது தேவைப்படும். அதாவது நீங்கள் உங்கள் மேலே ஒரு நம்பிக்கையை வச்சுட்டு கரெக்டாக தான் உங்களால் வந்து வண்டியை ஒழுங்காக ஓட்ட முடியும். தன்னம்பிக்கை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நமக்கு தேவைப்படுற விஷயம். நம்ம இப்போ தன்னம்பிக்கையை பற்றி ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லலாம். ஒரு ஊரில் ஒரு அழகான குளம் இருக்குதுங்க. அந்த குளத்து பக்கத்தில் ஒரு ரெண்டு தவளை வந்து வாழ்ந்துட்டு வருது. இந்த ரெண்டுமே சின்ன வயசுலேருந்தே அது வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்போட உண்மையான ஒரு நட்பாட்டு வாழ்ந்து வந்துட்டுருக்காங்க. என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஒரு நாள் அங்கே வந்து ஒரு மழை பெய்யுது, பெரிய மழையாக பெய்யுது. நேரமாக விடவே இல்லை. அப்போ அதில் ஒரு தவளை வந்து என்ன சொல்லுதுன்னா, இதில் நனையாமல் இருக்கிறதுக்கு ஒரு இடத்துல போய் சேர்ந்துடுவோம் யோசனை சொல்லுது ஒரு தவளை. அப்போ அதை கேட்டு இன்னொரு தவளையும் ஆமாம் அது சரிதான், நம்ம வேறு ஏதாவது நல்ல இடத்த பார்ப்போன்ட்டு சுற்றி போகுது. அது வந்து கொஞ்சம் தொலைவாக போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி வீடு ஒன்று இருக்குது. அந்த வீட்டை பார்த்த அந்த தவளைங்க ரெண்டும் அந்த வீட்டிலே போய் நம்ம வாழ்ந்துக்கலாம், இது வந்து நமக்கு சேஃபான இடமா தான் இருக்கும்னு நினச்சிட்டு ரெண்டுமே உள்ளே போய் வாழலான்ட்டு போயிட்டாங்க. அந்த வேலை வீட்டுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் விளக்கு வெளிச்சம் எதுவுமே இல்லாமல் இருந்துருச்சு. அது வந்து எதுவுமே தெரியலை, அதுக்கு புது இடம் ஒன்றுமே புரியாமல் இருந்ததுன்னா துள்ளி துள்ளி போனதில் ரெண்டுமே ஒரு பானையில் பால் வந்து நிறச்சி வச்சுருக்காங்க. அந்த பானைக்குள்ளே அது வந்து அந்த ரெண்டுமே உள்ளே போயிடுச்சு. உள்ளே இருந்து வெளியே வர்றதுக்கு ரெண்டுமே கடுமையான முயற்சி பண்ணிகிட்டு இருக்குது. ஆனால் அதனால் வெளியே வரவே முடியலை. ஒரு கட்டத்தில் ஒரு தவளை வந்து என்னால் முடியாதுன்னு சொல்லி அப்படியே மூழ்கி செத்து போயிடுச்சு. இன்னொரு தவளை நம்மளால் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வச்சுட்டு திருப்பி போராடிட்டே இருக்குது. அது என்ன ஆயிடுச்சுன்னா, அது சுற்றி சுற்றி வந்து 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 அது வந்து மோர் கடையும் போது வர்ற வெண்ணெயில் வர்றது மாதிரி அது கட்டி ஆகி ஒரு பக்குவத்துக்கு வந்துடுச்சு. பார்த்த அந்த தவளை இதான் சரியான சமயம்னு சொல்லிட்டு அப்படியே குதித்து அதில் அந்த வெள்ளத்தில் குதித்து வெளியே வந்துடுச்சு. வந்துட்டு இந்த தவளை வந்து யோசிக்குது, ஐயோ நம்ம நண்பன் செத்துட்டானே, ஐயோ அதெல்லாம் முடியும், நம்ம தன்னம்பிக்கையோடு இருந்தோம், ஆனால் அவன் அந்த தன்னம்பிக்கையை இழந்துட்டான், அதனால தானே இறந்துட்டான், நான் கொஞ்சம் முயற்சி செஞ்சுருக்கலாமே, தன்னம்பிக்கையோடு அவன் போராடி இருந்தான்னா நம்ம கூடயே வந்திருக்கலாமேன்ட்டு அது சோகமாக நினச்சிடுச்சு போயிடுச்சு. அதோட ஸ்டோரி என்னென்னா, தன்னம்பிக்கையாக இருந்தால் என்ன வேணாலும் எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் எப்படி வேணாலும் நம்ம ஜெயிக்கலாம்.
குட் பேட் அக்லியில் அஜித் சொல்கிற மாதிரி டெத்தே நம்ம கண்ணு முன்னாடி வந்தாலும் நம்ம கெத்தை விடக்கூடாதும்பாங்களா, அது மாதிரி இருந்து வாழ்ந்து காட்டுங்க. நீங்களும் எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும் இல்லாமல் தன்னம்பிக்கையோடு இருங்க, எல்லாத்துலேயுமே நீங்கள் வெற்றி பெறுவீங்க.